விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி.
இன்று ஒரு சிறந்த காலை பொழுதாக மலர்கிறது. காரணம் என்னன்னா, எங்களுக்கு இந்த கண்ணுக்கு தெரிகிற தூரத்திலேயே ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று இன்று நடைபெறுகிறது. என்ன,
ம்
கொச்சிக்கடையில் இருக்கிற புனித அந்தோணியார் ஆலயத்தினுடைய திருவிழா நிகழ்வு இன்று மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கிறது.
நிச்சயமாக காலை வேளையிலிருந்து திருப்பலி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பக்த அடியார்கள் இலங்கை தேசம் எங்கும் இருந்து வந்திருக்கிறார்கள்.
ம்
எனவே இன மத பேதமின்றி சகல மக்களும் இங்கே வழிபட வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்களும் எங்கள் கண்களால் பார்த்திருக்கிறோம். எனவே மாலை வேளையில் நவா இன்றைய தினம் தூய அந்தோனியாருடைய திருச்சொருப பவனி அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கடற்படையினர் அந்த தேரை கையில் எடுத்து அவர்கள் தான் பொறுப்பெடுத்து அந்த நகரம் எங்கும் அப்படியே கொண்டு வரப்போகிறார்கள்.
ம்
எனவே அந்த அற்புதமான கண்கொள்ளா காட்சி கூட நாங்கள் எங்களது சமூக வலைத்தளங்களில் நேரடியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ம் ஆமாம், எங்களுடைய வானொலியிலும் நாங்கள் இது பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் ஏற்கனவே நீங்கள் சொன்னது போன்று எங்களுடைய ஃபேஸ்புக்காக இருக்கலாம், எங்களுடைய டிக்டாக்காக இருக்கலாம், இவை அனைத்திலும் அந்த வீடியோ காட்சிகளை உங்களுக்கு வழங்குறதுக்கு உலகெங்கிலும் இருக்கிற எல்லாருமே பார்க்கிறது கூடியவாறு அதை வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
ம்
ஆகவே தொடர்ச்சியாக சூரியனோடு நீங்கள் இணைந்திருக்கலாம். வானொலியில் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா வானொலியில் அது பற்றி தகவல்களை வழங்குவோம். அதே போன்று எங்களுடைய சமூக வலைத்தளங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தால் அதிலும் அனைத்து விதமான தகவல்களும் வீடியோ காட்சிகளோடு பதிவாகும் அப்படின்றத நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம்.
விபத்துகளும் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் ஒரு சோகமான துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பலியாகி இருக்கிறாங்க. சம்பவ இடத்தில் பீப்பில மகியங்கனை பிரதான வீதியில தான் இந்த வேன் ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் ஒரு பாரிய விபத்து நிகழ்ந்திருக்கிறது நவா.
உம்
எனவே அந்த நிலையில் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
குவைத்தில் நடந்த தீப்பரவல், தீப்பற்றி எரிந்தது கட்டிடம் ஒன்று, ஆறு மாடி கட்டிடம்.
ம்
அது நேற்றைய நாளில் அதிகம் பரபரப்பு ஏற்படுத்திய விடயமாக உலகளவில் பேசப்பட்டது.
ம்
ஏனென்றால் அதில் நிறைய பேர் ஆசிரியர்கள், குறிப்பாக இந்தியர்கள், கேரளாவை சேர்ந்தவர்கள், இலங்கையர்கள் உட்பட நிறைய பேர் அங்கே தங்கியிருந்திருக்கிறாங்க. அது ஒரு அந்த வேலைக்கு வர்றவங்க தங்கி இருக்கிற ஒரு மாடியாகத்தான் பார்க்கப்படுகிறது, ஒரு அடுக்கு மாடியாக.
ஓ கண்டிப்பா கண்டிப்பாக. எனவே நேற்றைய தினம்தான் அதிகாலை பதிவாயிருக்கிறது நவா.
உம்
இந்த கட்டடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விதிகளை மீறித்தான் கட்டியிருக்கிறாங்களாம்.
காட்டியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்
ஏன்னா தீ பற்ற ஆரம்பித்ததும் கட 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 கடன்னு பரவ ஆரம்பிச்சிட்டது.
ம் அதுதான் அதுதான் அதுதான்.
அந்த அளவுக்கு வேகமாக பரவி இருக்கிறது. எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லாத அளவில் இந்த கட்டடத்தை நீங்க சொன்னது போன்று முறையற்ற விதத்தில் காட்டியிருக்கிறாங்க.
ம்
இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. எப்படியோ அங்கே அதிக அளவிலான தீப்பரவல் காரணமாக நிறைய மரணங்கள் பதிவாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. நிறைய பேர் தீ காயங்களோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று அதிகம் பரபரப்பு ஏற்படுத்திய விடயமாக உலக அளவில் அனைத்து ஊடகங்களும் அவதானித்த ஒரு விஷயமாக இது மாறியிருந்தது.
ம் சரி, கடந்த வாரம் அளவில் இந்த ஒரு சிறுமியை வந்து கொடூரமாக தந்தை தாக்கிய ஒரு காணொலி வைரலாக்கப்பட்டது.
ம் ம்
எல்லோருக்குமே தெரியும். அந்த தந்தையை கைது செய்திருந்தார்கள். அதற்கு பிறகு சந்தோஷப்பட்டிருந்தார்கள் எல்லாருமே. இப்படி ஒரு கொடூரமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு தந்தையை கைது செய்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமூக வலைத்தளங்களும் பதிவாகி தண்டனை கிடைக்கும் நன்றி கிடைத்தனுக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க.
தண்டனை கிடைத்தமைக்கு நன்றி என்று. ம்
எனவே அந்த காணொலியை பதிவு செய்தது யார் அப்படின்னு சொல்லி போலீசார் தேடி பிடிச்சிருக்காங்க.
தேடி பிடித்து அவருக்கு அவரை கௌரவித்திருக்காங்க.
சன்மானம் கௌரவிச்சிருக்கிறாங்க.
ம்
ஐந்து லட்சம் பணப்பரிசை வழங்கி பாராட்டி இருக்கிறார்கள்.
ம்
அந்த மாதிரியான ஒரு இடத்துல அந்த வீடியோ காணொலி பண்றது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், அடிக்கிறவருக்கும்.
ம்
அதை வந்து அவர் அந்த பயத்தையும் மீறி ஒரு அவர் காணொலி எடுக்கிற நேரம் அவரை தாக்காம என்ன சந்தேகம் இருக்குன்னு தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதியும் இருந்திருக்கு.
ம் அதுதான் அதுதான். நேற்றைய நாள் ஒரு ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அதாவது இந்த போலீஸ் துறையிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றவர்கள், திணைக்களத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற சிறந்த ஊழியர்கள், சிறந்த போலீஸ் அதிகாரிகளை கௌரவிக்கின்ற நிகழ்வு நடந்தது.
ம்
ஆகவே அவர்களை கௌரவிக்கிற நேரத்தில் அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு ஒத்தாசையாக இருந்த ஒத்துழைப்பு வழங்கிய பொதுமக்களும் இவ்வாறு அழைத்து யார் இப்படியான செயற்பாடுகள் ஈடுபட்டவர்களோ அப்படி இவரை மட்டுமல்ல இன்னும் சிலரை நேற்றைய நாளில் கௌரவித்திருக்கிறார்கள்.
ம் நிறைய பேர்
ஆகவே அந்த கௌரவம் கிடைத்திருக்கிறது.
இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் இலங்கையில நீங்க ஆரம்பத்துல நிகழ்ச்சியின் ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, கவனமா இருக்க சொன்னீங்க.
ம் கவனமா இருக்க சொன்னேன். நீங்கள் என்ன மாதிரி கவனமா இருக்கிறீங்களா இல்லாட்டி நீங்க அவ்வளவு மெலிவில்லை தானே?
நாங்க ஓகே தானே, அந்த இதுக்குள்ள வர மாட்டோம்.
ஓகே,
இப்ப என்னன்னு சொன்னா தென்கிழக்கு பிரான்ஸ் பக்கம் போனா வேகமாக பாரிய காட்டுத்தீ வந்து பரவப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது.
பரவிட்டு இருக்கா.
பரவிட்டு இருக்காம்.
ம்
இப்பொழுது தீ அணைக்கிறதுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்காங்களாம். அதுக்கு பக்கத்துல இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு வேகமாக பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுக்கடங்காமல் என்று சொல்லுவாங்க தானே, வேகமாக மல்ல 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 பரவினதாம் அப்படின்னு சொல்லப்படுறது.
ம்
கடுமையாக இப்பொழுது தீயை அணைப்பதற்கு போராடி கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. ஏற்கனவே இந்த ஆஸ்திரேலியா பக்கங்களெல்லாம் இவ்வாறான காட்டுத்தீகள் அதிகமாக காட்டுத்தீ பரவி கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் பிரான்ஸ் பக்கமாக இப்பொழுது இந்த காட்டுத்தீ பரவ ஆரம்பிச்சு.
ம் ம்.